செய்திகள் வாசிப்பது நித்யா. ஜீவா ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சங்க பெயர் பலகை திறப்பு விழா. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் கழுதூர் கிராமத்தில் ஜீவா ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சங்கத்தின் பெயர் பலகை திறப்பு விழா ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. சங்க தலைவர் சஞ்சய் காந்தி தலைமையில் சங்கத்தின் பெயர் பலகையை ஏஐடியூசி மாவட்ட செயலாளர் ஆர் சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். ஏஐடியூசி மாவட்ட துணைத் தலைவர் வி பி முருகையன், நாட்டுப்புற கலைஞர்கள் சங்கத்தின் மாநில துணை செயலாளர் எம் நிதி உலகநாதன், ஆட்டோ சங்கத்தின் மாவட்ட செயலாளர் எம் சிவபிரகாஷ், சாலையோர வியாபாரிகள் சங்கம் தலைவர் வி பி ராமச்சந்திரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் தண்டபாணி, பொருளாளர் மாரிமுத்து, துணைத் தலைவர் செந்தில், துணை செயலாளர் சட்டநாதன், உறுப்பினர்கள் குணசேகரன், தெய்வமணி, செல்லதுரை, ரங்கநாதன், ராமச்சந்திரன், ராஜீவ்காந்தி, பாரதி ராஜா, வெங்கடேசன், சுரேஷ், ராஜராஜன், தர்மராஜ், சுதாகர், புஷ்பநாதன், ஜெயபிரகாஷ், ராமநத்தம், கல்லூர், கூட்ரோடு, வேப்பூர் ஆகிய பகுதி ஆட்டோ சங்க நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் சங்கத்தின் செயலாளர் அறிவழகன் நன்றி கூறினார்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.